ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லாஹுடைய தொடர்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கவலைகளை அவன் எப்படி கையாளுவான் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த பூமியில் அல்லாஹ் மனிதர்களை படைத்து ஈமானை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவன் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து ஈமானை தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தால் உங்களை அல்லாஹ் மகிழ்ச்சியோடு வாழ வைப்பான் என்று அல்லாஹ் எங்கேயும் சொல்லவில்லை அல்லாஹ் பொதுவாக ஒரு நியதியை ஆக்குகிறான் இப்படித்தான் இந்த பூமி இருக்கும் இதை மாற்ற முடியாது எப்படி பயத்தை கொண்டு சோதிப்பான் உங்களை அல்லா பசையை கொண்டு சோதிப்பான் உங்களை அல்ல செல்வத்தை குறைத்து உறவுகளுடைய உயிரிழப்புகளின் மூலமாக அல்லா சோதிப்பான்

அது போன்று கொள்ளும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான் நீ ஈமானை ஏற்றுக் கொண்டாலும் ஏற்றுக் கொள்ளாவிட்டாலும் உன்னை சோதித்து தான் தீருவான் போர்க்களத்திற்கு ஒரு படை தளபதி அந்த படையை அனுப்பும் பொழுது அந்த போர்க்களத்திலே வரக்கூடிய இன்பங்களை பற்றி சொல்லுவாரா என்ன சொல்லுவார் எந்த இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருந்தாலும் வெற்றியை அடைந்தே ஆக வேண்டும் என்றுதானே சொல்லுவார் அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த பூமியில் நீங்கள் அனுப்பப்பட்டு விட்டீர்கள் இந்த பூமி முழுக்க உங்களை சோதனைகள் சூழ்ந்தேசீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் மனிதர்களை ஆர்வப்படுத்துகிறான் இந்த சோதனையில் ஒரு முக்மின் எப்படி கையாளுவான் இந்த சோதனையில் எப்படி இன்பத்தை நோக்கி அந்த முக்மின் பயணிப்பான் ஒரு கேள்வி கண்ணியத்துக்குரியவர்களே முக்மின்கள் கவலைப்படுவார்களா நான் கேட்பது மறுமையை குறித்த கவலை அல்ல தீரை குறித்த கவலை அல்ல தன்னுடைய வாழ்வில் செல்வம் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வில் குடும்ப உறவுகள் பறிபோகிறது தன்னுடைய வாழ்வு முழுக்க நெருக்கடியால் சூழ்கிறது உலகத்துடைய பிரச்சனைகளின் காரணமாக இதனால் ஒரு மும்மின் கவலை கொள்வாடான் யாரையோ கேட்கிறேன் இல்லை நம்மளும் நம்மள முக்மினாதான் நினைச்சிட்டு இருக்கோம்

அவர்கள் ஒருபோதும் கவலை அடையவும் காரியங்களுக்காக கவலைப்பட மாட்டார் அப்படி கவலை இருந்தால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக ஈமானில் குறை இருக்கிறதே தவிர வாழ்வில் அல்லாவுடைய சோதனை இல்லை குறை இருக்கிறது நாம் அல்லாவுடைய நேசர்களாக இன்னும் ஆகவில்லை அதனால் கவலைப்படுகிறோம் அதனால் பிரச்சனைகள் எமக்கு பாரமாக தெரிகிறது எம்மை அழிக்கக்கூடிய காரியமாக அந்த பிரச்சனைகளை பார்க்கிறோம் இவனு கையும் அழகாக சொல்லுவார்கள் கவலையை பற்றி அல்லாஹ் குரானில் கவலை என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் பயன்படுத்தவே இல்லை இரண்டிற்காக அல்லாஹ் பயன்படுத்துகிறான் ஒன்று நீங்கள் கவலை அடையாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஓலா தகினு வல தஹசனு நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அல்லாஹ் தடுக்கிறாள் இன்னொன்று அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் வல ஹௌஃபுனை அலைகின் பல ஹௌஃபுனை அலைகின் ஓலா ஹுமி அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் எதர் எதன் மீதும் பயம் கொள்ளவும் மாட்டார்கள் எதற்காகவும் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் அவர்கள் கவலை படமாட்டார்கள் என்று சொல்கிறான் ஒருபோதும் குர்ஆனில் அல்லாஹ் முஃமின்கள் கவலை அடைவார்கள் என்று ஒரு விஷயத்தை அல்லா சொல்லவே கிடையாது மேலும் தொடர்ந்தார்கள் கவலை ஒரு முஃமினுடைய உள்ளத்தை பலகீனப்படுத்தும் கவலை அவனுடைய நோக்கத்தில் அவன் பயணிப்பதை தடுத்து நிறுத்தும் கவலைதான் ஷெய்தானுக்கு விருப்பமான காரியங்களில் வாழ்க்கையில் வழிகெடுக்க விரும்புகின்ற மிக முக்கியமான காரியத்தில் ஒரு காரியம் கவலை இதை அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டால் அவனுடைய நோக்கத்தில் இருந்து அவனுடைய வணக்க வழிபாட்டில் இருந்து அல்லாஹோடு அவனுக்கு இருக்கக்கூடிய தொடர்பில் இருந்து அவனை நீக்கிவிடலாம் என்று ஷெய்தான் இந்த அமலை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதை மிக விருப்ப விருப்பத்தோடு செய்கிறான் என்று ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த பூமியில் அதனால் கவலைப்படாதீர்கள் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையுங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று இணு கையும் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த கவலைகள் நீங்க அல்லாஹுடைய தீன் சொல்லுகிற சில வழிகளை எமக்கு முன்னால் முன் வைக்கிறேன் லா தஹசன் இன்னல்லாஹ் மாயனா லா தஹ்ஸன் இன்னல்லா ஹமா ஆனா இந்த பூமியில் பொருளாதாரத்தில் பிரச்சனையா லா தஹசன் இன்னல்லா ஹமா ஆனா இந்த பூமியில் உங்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனையா லா தஹசன் இன்னல்லா ஹமா ஆனா யார் சொன்ன வார்த்தை இது யார் சொன்ன வார்த்தை இது ஹுமாஃபிலஹார் இத் ஹுமாஃபில்கார் இவ் யகூலுனிசா ஹைபிகி லா தஹசன் இன் அல்லாஹ் சௌருடைய குகை ஐம்பது வாழ் அந்த குகையை சுற்றி நிற்கிறது அதில் ஒரு தோழர் சொன்னார் இன்னொரு தோழரைப் பார்த்து என் தோழரே அல்லாஹ்டைய ரசூலே அல்லாஹுடைய நபி அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் அவர்கள் குனிந்தால் எம்மை பார்த்து விடுவார்கள் நிற்கிறார்கள் என்னுடைய தலை வெட்டப்பட்டு கொண்டு செல்லப்பட்டால் நூறு சிகங்கள் அவர்களுக்கு பரிசளிக்கப்படும் அல்லாஹுடைய அவர்களோடு இருந்த தோழர் யார் அல்லாஹ் அவர்களை தோழர் என்று சொல்கிறார் யார் அவர் அபூபக்கர்

அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய சோதனையை விட்டு அவர்களை பாதுகாத்தது அல்லாஹுடத்தில் நேரடியாக பேசிய ஒரு நபி இசவேகள் தங்களை ஈமான் கொண்டவர்களை அழைத்துக் கொண்டு வேறு ஊரை நோக்கி அவனுடைய சோதனையில் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று விரண்டு செல்கிறார்கள் ஆனால் அல்லாஹ் கூறுகிறான் அந்த படையும் படையும் ஒன்றோடு ஒன்றாக பார்த்தது இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக சந்தித்தது முன்னால் பின்னால் கடல் கொண்டவர்கள் ஈமான் கொண்டவர்களில் சிலர் சொன்னார்கள் கைவிடப்பட்டுவிட்டோம் நாம் இவர்களுடைய பிடியில் சிக்கிக் கொண்டோம் என்று பலர் சொல்லக்கூடிய இதே வார்த்தை அல்லாவுகளை சோதித்தால் நாம் அழிந்து விட்டேன் எனக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது என்னை அல்லாஹ் கைவிட்டு விட்டான் சொன்னார்கள் என் ரப்ப என்னோடு இருக்கிறான் இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் அல்லாஹ் ஒரு கைத்தடியின் உதவியால் அந்த கடலை பிளந்து மூசா சலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான் இந்த பூமியில் குரானுடைய வரலாறுகளில் சிறந்த வரலாற்றில் ஒரு வரலாறு அது யூசுப் சலாம் அவர்களுடைய வரலாறு அவர்களுடைய தந்தையார் யூசுப் சலாம் உடைய தந்தையார் அலிக் இஸ்லாம் ஒரு நபி ஒரு நபியின் தந்தை அவர்களுடைய சோதனைகளை எல்லாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியுமா தன் நேசித்த தன்னோடு வாழ வேண்டும் என்று விரும்பிய ஒரு குழந்தை அல்லாஹுவால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கண்ணியமிக்க அந்த குழந்தை சிறு வயதிலேயே தன்னை விட்டு தொலைந்து விடுகிறது அதே கவலையில் நீண்ட நாட்கள் யாக்கூப் அலிகி இஸ்லாம் தங்களுடைய வாழ்வை கழிக்கிறார்கள் அதனால் அவர்களுடைய பார்வையும் சென்று விடுகிறது நம்ம எல்லாம் அறிந்த வரலாறு முதல் குழந்தை தொலைகிறது இரண்டாவது குழந்தையும் சிறைபிடிக்கப்படுகிறது அந்த சகோதரர்கள் யாக்கூப் அலிகி இடத்திலே வருகிறார்கள் வந்து சொன்னார்கள் என்னுடைய சகோதரர் யூசுஃபும் பின்யாமீனும் தொலைந்து விட்டார்கள் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார் என்ன செய்வது யாக்கு இஸ்லாம் சொன்னார்கள் என் பிள்ளைகளே நீங்கள் செல்லுங்கள் யூசுஃபையும் அவர்களுடைய சகோதரனையும் தேடுங்கள் சொல்கிறார் பாருங்கள் ஒரு சின்ன சோதனை வந்தாலே நம்பிக்கை இழந்து அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுப்பாளா அல்லாஹ் எனக்கு இதிலிருந்து நீக்குவானா என்று காலம் ஒரு குழந்தை துளைந்து விட்டது மீண்டும் அவன் திரும்பி வருவானோ இல்லையோ என்று அவர்களுக்கு தெரியாது அப்போதும் சுண்ணாகலின் பிள்ளைகளே ஒருபோதும் அல்லாஹுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அல்லாஹுடைய ரஹமத்தில் அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காஃபிர்கள் தான் நம்பிக்கை இழப்பார்கள் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்னோடு இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது லா நோயா பிரச்சனைகளா கடன் தொல்லையா அல்லாஹ் என்னோடு இருந்தால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் அவனனுக்கு இந்த பிரச்சனையில் இருந்து வெளியேறக்கூடிய வழியை ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையோடு ஒருவன் இருந்தால் ரசூல் சொல்லாஹு அழகிய செல்லும் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹுவை எப்படி நினைக்கிறானோ அப்படித்தான் அல்லாஹும் அவனோடு நடந்து கொள்வான் அல்லாஹுடைய ரசூல் சொல்லாஹு அழகிய செல்லும் சொன்னார்கள் இந்த பூமியில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு நன்மையை அழிக்க நாடி ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் அதை விதியாக என்றால் எதையும் அவர்களால் செய்ய முடியாது இந்த உள்ள எல்லோரும் உங்களுக்கு ஒரு கடுதலை அழிக்க நாடினாலும் அவர்களால் உங்களுக்கு எதையும் செய்துவிட முடியாது இந்த நம்பிக்கை அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது நடக்க முடியாது என் ரப்பு உதவி செய்தால் யாரும் எதுவும் தடுக்க முடியாது நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் சலாம் எரியும் பொழுது நெருப்பு என்னை சுடும் என்ற நம்பிக்கையை விட அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அதிகமாக இருந்ததால் நெருப்பின் தன்மையை அல்லாஹ் மாற்றி குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாக மாற்றினான் யோசித்து பாருங்க கண்ணியத்துக்குரிய வகையில் இந்த ஒரு வாழ்க்கையில் வேண்டும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் அல்லாஹ் எனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் என் ரப்ப எனக்கு உதவி செய்தே தீருவான் அவன் என்னை என்னை அரவணைப்பான் என் கவலையில் இருந்து அவன் என்னை நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கை எம்முடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும் இது பிறக்காமல் இந்த ஈமானுடைய வெளிப்பாடு என்னுடைய உள்ளத்தில் வெளிப்படாத வரை சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் என்னுடைய